இந்த நாடாளுமன்றத்திற்கான தேர்தல் தேதி என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏழு கட்டங்களாக இந்தியா முழுக்க நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இதில் ஏப்ரல் பத்தொன்பதில் வாக்குப்பதிவு தொடங்கி ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெற இருக்கின்றது. இது பற்றிய பார்வைகளை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் செல்வ பெருந்தகை நம்மோடு இணைந்திருக்கிறார். இணைந்தமைக்கு நன்றி திரு செல்வ பெருந்தகை. இப்போ ஏழு கட்டங்களாக தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதில் முதல் கட்ட தேர்தல் தமிழ்நாட்டிற்கு வருகிறது ஏப்ரல் பத்தொன்பதுல. இதற்கிடையே நாளையிலிருந்தே காங்கிரஸ் மிகுந்த பிரம்மாண்டமா அவங்களுடைய பிரச்சாரத்தை நாளை கூட்டத்திலிருந்தே எடுத்துட்டு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா பாக்குறாங்க. உங்களுடைய பார்வை என்ன?
ஏழு கட்ட தேர்தல் நடக்குது. இப்ப சாமானியர்கள்லாம் இப்பதான் ஒரு கூட்டத்தில் இருந்தாங்க, எல்லாரும் சொன்னாங்க ஏழு கட்ட தேர்தல் தமிழ்நாட்டுக்கு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடக்க இருக்கிறது, ஏறக்குறைய ஒரு மாதம் தான் இடைவெளி. அப்போ சாதாரண பாமர மக்கள் என்ன சொல்றாங்க, நரேந்திர மோடி ஐந்து முறைக்கு மேல் தமிழ்நாட்டுக்கு இந்த ஒரு மாசத்துல வந்தாரு, என்ன காரணம்? அப்ப அவருக்கு தெரியுமா முதல் கட்டமா இங்க நடக்க போகுது, சீக்கிரம் போயிட்டு தேர்தல் பிரச்சாரத்தை முடிக்கணும்னு. ஏழாம் கட்ட தேர்தல், ஆறாம் கட்ட தேர்தல், அஞ்சாம் கட்ட தேர்தல், நாலாம் கட்ட தேர்தல் நடக்கிற மாநிலம்லாம் ஏன் போல அப்படின்னா, தன்னிச்சையாக இயங்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தை இவர் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறாரா? இவர் தான் தேதி குறித்து கொடுக்கிறாரா? இதெல்லாம் தேர்தல் ஆணையத்துல இந்திய அரசியலமைப்பு சட்டம் அனுமதிக்கிறதா? இந்த கேள்வி எல்லாம் எழுது. ஆக சிபிஐ, அமலாக்கத்துறை, இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் எல்லாத்தையும் கையில வச்சிட்டு இருக்கிறவர் இப்ப தேர்தல் ஆணையத்தையும் தன்னுடைய கைக்குள் வைத்திருக்கிறார் என்பதை ஒரு சந்தேகத்தை மக்களிடம் எழுந்திருக்கிறது. நாங்க முதன்மை தேர்தல் அதிகாரி ராஜீவ் குமார்ஜியிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம் நேர்மையாக கண்ணியமாக நடத்த வேண்டும். இந்த தேர்தலை ஒரு தலைபட்சமாக நடத்தக்கூடாது. மக்கள் யார் வாக்களிக்கிறார்களோ அந்த வேட்பாளருக்கு அந்த வாக்கு நேரடியாக சென்றால்தான் அது ஜனநாயகம். அது மடைமாற்றம் செய்யப்படுகிறது, மாற்றப்படுகிறது, அச்சுறுத்தப்படுகிறது என்றால் அதுக்கு பேர் ஜனநாயக நாடு இல்லை, சர்வதிகார நாடாக மாறிவிடும். ஆகவே இதை மிகவும் நேர்மையான முறையில் இந்த தேர்தலை நடத்த வேண்டும். மீண்டும் மீண்டும் நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம், முதல் கட்ட தேர்தல் தமிழ்நாட்டுக்கு வருகிறது என்று எப்படி மோடிக்கு தெரியும்? பிரதமருக்கு தெரியலாமா? அப்ப சுதந்திரமாக இந்திய தேர்தல் ஆணையம் செயல்படுகிறதா? அதற்கு தான் ஐந்து முறைக்கு மேல் ஒரே மாதத்தில் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாரா? இந்த கேள்விக்கெல்லாம் அவர்கள் பதில் சொல்ல வேண்டும். எங்களை பொறுத்தவரை மக்கள் இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க தயாராகிவிட்டார்கள். நாளைக்கே தேர்தல் வைத்தாலும் இந்தியா கூட்டணிக்கு தான் பெரும்பான்மையான எண்பது விழுக்காடுக்கு மேல் உள்ள மக்கள் வாக்களிக்க போகிறார்கள். நாற்பது தொகுதியிலும் நாங்கள் வெற்றி பெற போகிறோம், பாண்டிச்சேரி உட்பட. ஆக வைத்தாலும் நாங்கள் அதை சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறோம். ஒரே ஒரு வேண்டுகோள், நியாயமான முறையில் நேர்மையான முறையில் இந்த தேர்தலை நடத்த வேண்டும் தேர்தல் ஆணையம். நன்றி.
திரு Selvaperunthagai, இப்போ ஒரு மாத காலம்தான் இருக்கிறது. இப்போ முதல்ல தேர்தல் பிரச்சாரத்தை இந்தியா கூட்டணி வந்து தமிழ்நாட்டில தான் கான்சென்ட்ரேட் பண்ணணும். இந்த முதற்கட்ட தேர்தல் நடைபெறக்கூடிய மாநிலங்கள்ல வந்து நடைமுறைப்படுத்தணும். நாளை அது குறித்து குறித்தான விஷயங்கள்லாம் விவாதிக்கப்படுமா? என்ன மாதிரியான தேர்தல் பணிகளுக்கு எப்படி தயாராக போறீங்க? எப்படி அதை எதிர்கொள்ள போறீங்க?
இல்ல, நாங்க ஏற்கனவே தேர்தல் பரப்புரையை ஆரம்பிச்சிட்டோம். எல்லா மாவட்டங்களுக்கும் போயிட்டோம், எல்லா தொகுதிகளுக்கும் போயிட்டு. இன்னைக்கு கூட காஞ்சிபுரம் மாவட்டத்தில் திரு டி ஆர் பாலு, ஸ்ரீபெரும்புதூர் பாராளுமன்ற உறுப்பினர் திரு செல்வம் அவர்கள் காஞ்சிபுரம் பாராளுமன்ற உறுப்பினரை வைத்து இன்னைக்கு ஆலோசனை கூட்டமே காலையில பதினோரு மணிக்கு பல்லாவரம் பகுதியில் நடத்தணும். அதனால் நாங்கள் தேர்தல் வேலையை எப்பொழுதும் ஆரம்பித்து விட்டோம். மக்கள் வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். எந்தவித சலனமும் இல்லாமல் இந்தியா கூட்டணிக்கு நூறு விழுக்காடு மக்கள் ஆதரவு இருக்கிறது. ஆகவே தேர்தலை சந்திப்பதில் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நாங்கள் கேட்கும் கேள்வி எல்லாம் வெகுஜன மக்கள், பொதுமக்கள் ஒரு சந்தேகத்தை, ஐயத்தை எழுப்புகிறார்கள். முதல் கட்டம் இங்க நடக்கிறது என்பது எப்படி நரேந்திர மோடிக்கு தெரியும்? ஒரு பிரதமருக்கு எவ்வளவோ இந்த நாட்டில் வேலை இருக்கிறது. அதையெல்லாம் விட்டுவிட்டு ஐந்து முறைக்கு மேல் இங்கே தமிழ்நாட்டில் விஜயம் செய்கிறார். நேற்றுக்கு காலையில கன்னியாகுமரிக்கு வரார். கோபேக் மோடின்னு கருப்பு கொடி காட்டி ஆர்ப்பாட்டம் பண்ணி காங்கிரசார் அங்கே தர்ணா செஞ்சாங்க, ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டாங்க. இது எப்படி தெரியும் அவருக்கு? அப்படின்னா இவர் தான் தேர்தல் ஆணையத்துக்கு வந்து தேதிகளை குறித்து கொடுக்கிறாரா என்ற ஐயம் வெகுஜன மக்களிடம் ஏற்படுகிறது. ஆகவே தேர்தல் ஆணையம் என்பது சுதந்திரமாக செயல்பட வேண்டும் தான் எங்களுடைய கோரிக்கை.
நன்றி திரு Selvaperunthagai, உங்களுடைய பார்வைகளை பகிர்ந்து கொண்டமைக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.